போதையில்லா தமிழகத்தை உருவாக்க ஒன்றிணைவோம் என்பதே நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வேண்டுகோள் இந்த உயரிய நோக்கத்தை அடைவதற்கு ஏதுவாக தமிழ்நாடு அரசு ஒருங்கிணைந்த போதை மீட்பு மற்றும் மறுவாழ்வு சேவைகளை வழங்கும் கலங்கரை மையங்களை இருபத்தி ஐந்து அரசு மருத்துவமனைகளில் தொடங்கியுள்ளது நமது கலங்கரை மையத்தில் மனநல மருத்துவரின் சிறப்பு ஆலோசனை ஆற்றுப்படுத்துதல் அர்ப்பணிப்புடன் மனநல செவிலியர் சேவை ஆய்வக பரிசோதனைகள் போதை மீட்புக்கான மருந்துகள் மறுவாழ்வுக்கான மூச்சு பயிற்சி உடற்பயிற்சி விளையாட்டு தோட்டக்கலை பயிற்சி புத்தக வாசிப்பு உள்ளிட்ட சேவைகள் என போதை மீட்புக்கான தரமான மருத்துவ சேவைகள் அனைத்தும் வழங்கப்படுகிறது அப்படி நீங்க குடிச்சு அந்த நிலைமை தவறி இருந்தால் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க நீங்க நம்பிக்கை வாங்க எல்லாமே ஃப்ரீ ஜிஹெச் நம்பி நீங்க கண்டிப்பா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரலாம் போதையால் பாதிக்கப்பட்டு தத்தளிப்பவர்கள் தயங்காமல் கலங்கரை மையத்தை அணுகுமாறு கேட்டுக்கொள்கிறோம் மாண்புமிகு முதலமைச்சரின் வழிகாட்டுதற்கிணங்க போதைப் பயன்பாட்டால் தத்தளிப்பவர்களை மீட்டு கரை சேர்க்கும் நோக்கில் தொடங்கப்பட்டுள்ள கலங்கரை மையங்களில் வழங்கப்படும் போதை மீட்புக்கான சேவைகளை பயன்படுத்தி முழுமையாக நலமடைந்து இத்தமிழ் சமூகத்தை மென்மேலும் வளப்படுத்துவோம்